Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சியால் நடத்தக்கூடிய குரூப் 4 மற்றும் குரூப் 2 தேர்வுக்கான சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த வகையில் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு செக்ஷன்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிற சொல்லி புதிய பாடத்திட்டத்தை பற்றி நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தற்சமயம் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது குரூப் 2 மற்றும் குரூப் 4 எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது TNPSC group 2 மற்றும் குரூப் 4ஓட சிலபஸ் வைஸ் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸில் என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ எவ்வளோலேருந்து எவ்வளோ மார்க்ஸ் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் வெப்சைட் வந்துருங்க. அதில் வந்ததும் பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்துருங்க. சிலபஸில் குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கான லேட்டஸ்ட் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிங்க. நான் இப்போது குரூப் 4ஓடது பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து அந்த சிலபஸ். இந்த சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன மேஜர் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்க அப்படின்னா 75 கொஸ்டின்ஸ், அதாவது ஆஸ் யூஷுவல் அந்த 75 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கிற மாதிரி தான். பட் அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூனிட் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸு 5 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2ல் ஜியோகிராஃபி 5 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 3 ஹிஸ்ட்ரி கல்ச்சர் அப்புறம் ஐஎன்எம் இதில் வந்து 10 கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஆல்ரெடி இருந்தது தான். பட் உள்ளே மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது சிலபஸ் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ரெண்டாக இருந்ததை வந்து ஒவ்வொன்றா வந்து அப்படியே மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேஜர் சேஞ்சஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, ஓகேங்களா. யூனிட் 4ல் இந்தியன் பாலிட்டியில் 15 கொஸ்டின் 15 கொஸ்டின் கேட்குறாங்க. யூனிட் 5ல் பார்த்தீங்கன்னா Indian economy and development administration அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. 20 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதாவது டெவலப்மெண்ட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதில் மோர் இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் history culture heritage and socio political movement of Tamil Nadu இதில் வந்து 20 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 75 கொஸ்டின்ஸ். இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்படியே மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி எதுவுமே கிடையாது, ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி கொஸ்டின்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. டெவலப்மெண்ட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி heritage and socio political movement அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின்ஸ். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 75 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ் இது எல்லாமே ஆஸ் யூஷுவல் இருந்தது தான், சரிங்களா. அதே மாதிரி ரீசனிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது நம்பர் சீரிஸு, விஷுவல் ரீசனிங்கு, அதே மாதிரி பசில்ஸு, லாஜிக்கல் ரீசனிங் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 கொஸ்டின்ஸு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. ஸோ இதில் ஆஸ் யூஷுவல் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா 100 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஸோ இந்த 100ல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 40% நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போது திருக்குறள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 25 அதிகாரங்கள் இருந்தது. இப்போது அதை வந்து குறைச்சி 20 அதிகாரங்களாக வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ திருக்குறளில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 25 கொடுத்துட்டு இருந்தாங்க குரூப் 4க்கு. இப்போது 20 அதிகாரங்கள் மட்டும் நம்ம படித்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் போதும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கணத்தில் 25 கொஸ்டின், சொல்லகராதியில் 15 கொஸ்டின், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எழுது திறனில் ஒரு 15 கொஸ்டின்ஸு, அதுக்கடுத்தது கலை சொற்களில் ஒரு 10, வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறனில் ஒரு 15, ஸோ எளிய மொழிபெயர்ப்பில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுல ஒரு 5 கொஸ்டின்ஸு, இலக்கியம் தமிழ் அறிஞர் தமிழ் தொண்டில் ஒரு 15 கொஸ்டின்ஸு, இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் இருந்த மாதிரி தான், ஒன்றும் பேனிக் ஆக தேவையில்லை. ஸோ கீழே ஒரு குறிப்பு நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலகு 8ற்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. அதாவது 10th ஸ்டாண்டர்டுக்குள்ளே மட்டும்தான் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ் நம்ம அந்த 100 மார்க் எடுத்துகிட்டோம், தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் 100 மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மார்க் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா 10th அடிப்படையில் தான், 10த்துக்குள்ளே இருக்கிற புக்கை நம்ம படித்தோம்னாவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. 11th 12th பற்றி அவங்க சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் 10th வரைக்கும் படிச்சுட்டாவே போதும். 6 to 10th வரைக்கும் படிச்சிட்டாலே போதும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4ஓட சிலபஸ். ஸோ இந்த குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இன்னொரு சேஞ்சஸ் என்னென்னா டிசேபிலிட்டி இருப்பாங்க person, different able person. So அவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா for different abled candidates only. So மற்றவங்க எல்லாமே தமிழ் தகுதி தேர்வு எழுதி தான் எழுதணும். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக கொஸ்டின்ஸ் வந்து இப்போ கேட்டிருக்காங்க. ஸோ சிலபஸும் வந்து நிறைய மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 இருந்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாவே மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் மேஜர் சேஞ்சஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 2ஓட சிலபஸ் என்ன சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா as usual general studies, geography of India, history and culture, Indian polity as usual இருந்தது தான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மெர்ஜ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. சில மேஜர் சேஞ்சஸும் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2ல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிங்க. இதோட பிடிஎஃபை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிங்க. என்னென்ன மேஜர் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 மற்றும் குரூப் 2க்கான சிலபஸ் வைஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, என்னென்ன முறையில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.